வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், வெளியான அவசர அறிவித்தல். பாணந்துறையை நேற்று நள்ளிரவு உலுக்கிய துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி. வாகனங்கள் விற்பனையாகாமல் தேங்கி கிடக்கின்றனவா? விலையில் வீழ்ச்சி ஏற்படுமா? சங்கம் விளக்கம். அதிருப்தியில் IMF, இலங்கையர் சந்திக்கவுள்ள மற்றுமொரு நெருக்கடி. ஈஸ்டர் தாக்குதல், டொனால்ட் ட்ரம்ப் கடும் கோபமடைய போகின்றார், வெளியான எச்சரிக்கை. அது நடந்தால் நாங்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம், பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர்.
உள்நாட்டு செய்திகள்.
உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறிவிடுவதே மிகச் சிறந்த பாதுகாப்பாகும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அண்மை கால சம்பவங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர், உங்களில் யாருக்காவது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மை காலங்களில் இறந்தவர்களில் பலர் தங்களுக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் ஏதாவது பிரச்சனைகளுடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது. அவ்வாறான உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறலாம் அல்லது வீடுகளை விட்டும் வெளியில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
තමන්ට මරණීය තර්ජන තියෙනවා කියන අය නේ හුඟ දෙනෙක්ම මැරලා තියෙන්නේ. මොනවා හරි ආරවුලකට මැදි වෙච්ච අය. ඒ අය දැනගන්න ඕනේ තමන් ප්‍රවේශම් වෙන්න. ආයුධ තියන් ඉන්න නෙවෙයි. තමන් ලංකාවෙන් ගිහිල්ලා හරි ඒව නැතුව වෙනම ගෙදරට වෙලා ඉන්න හරි ඒගොල්ලෝ පාර තොටේ බැහැලා යනකොට තමන් කරන දේවල් වලටත් වෙඩි හඬ එනවා. මං කියන්නේ වරදක් නෙවෙයි. කවුරු මැරුවත් ඒක වැරදි.
பாணந்துறையில் உள்ள ஹிரணை பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். மேற்கு மாலமுல்ல பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நடைபெற்ற விருந்து ஒன்றின் போது மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மேற்கு மாலமுல்ல பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் என போலீசார் தெரிவித்தனர்.
இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக முதல்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹிரணை போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் சம்பவத்தின் பின்னணி மற்றும் தாக்குதலின் நோக்கம் குறித்து விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலையில் வீழ்ச்சி ஏற்படுமா என்பதை சரியாக கணிக்க முடியாதிருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.
වාහන පැමිණීමේ කිසිම අඩුවක් නැහැ. වාහන දිගටම පැමිණෙනවා. මේ අවස්ථාව වෙනකොට ලංකාවට වාහන 6-7,000ක විතර ප්‍රමාණයක් දැනට ලංකාවට ඇවිල්ලා තියෙනවා අලුත් වාහන. හම්බන්තොටටත් කොළඹ පෝට් එකටත් දෙකටම ඇවිල්ලා තියෙනවා. ඒ වගේම වාහන වල ඉල්ලුමේ අඩුවකුත් නැහැ. මොකද ඇත්තටම මිනිස්සු අවුරුදු 5ක් බලන් හිටියා මේ ඉම්පෝට් එක අරිනකන්. ඉතින් ඒ ලොකු වැකියුම් එකක් තිබ්බා. ඒ වැකියුම් එක ඇත්තටම දැන් මේ දවස්වල විශාල වශයෙන් මිනිස්සු වාහන මිලදී ගන්න පෙළඹිලා තියෙනවා. මොකද හැම දෙනාම අලුත් වාහනයකට යන්න උත්සාහ කරනවා. ඉතින් ඔව් ඇත්තටම සමහර අවස්ථාවල අපිට කියන්න පුළුවන් මිල ගණන් වල පොඩි වැඩිවීමක් තියෙනවා. අපි හිතුවට වඩා ඩියුටි පර්සන්ටේජ් පොඩ්ඩක් වැඩි වුණා. ඒ කෙසේ වුණත් මිනිස්සු මේ දවස්වල වාහන මිලදී ගැනීමට පෙළඹිලා ඉන්නවා.
அத்துடன் வெளிநாட்டு நாணய பெறுமதியில் நிலவுகின்ற தளம்பல் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விற்பனையாகாமல் தேங்கி இருப்பதாக வெளியான தகவலை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் நிராகரித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களில் 75% இதுவரையில் விற்பனையாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வாகன வரத்தில் பற்றாக்குறை இல்லை எனவும் கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்கள் ஊடாக இதுவரையில் 7000 புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக பிரசாத் மானகே குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் புதிய வாகனங்களுக்கு அதிக கேள்வி நிலவுகின்றதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டினார்.
දැන් අපි දැක්කා ලෝක මාකට් එකේත් යෙන් එක වැඩිවීමක් අපි දකින්න ලැබෙනවා. ඔය 1.90ට විතර තිබ්බ යෙන් එක අද වෙනකොට 2.10 2.15 වගේ රේට් එකකට ඇවිල්ලා තියෙනවා. මේකත් බලපානවා වාහන වල මිල ගණන් ඉහළ යාමකට. ඉතින් ඇත්තටම පාරිභෝගිකයන්ට කියන්න තියෙන්නේ දැන් හැමෝගෙම ෂෝරූම්ස් වල වාහන තියෙනවා. තමන් කැමති තමන් දන්න ෂෝරූම්ස් වලට යන්න. එහෙම නැත්නම් ෂෝරූම්ස් කිහිපයකට හරි ගිහිල්ලා බලලා මිල ගණන් සාකච්ඡා කරලා හොඳ වාහනයක් මිලදී ගන්න හැකියාව දැන්.
அரசாங்கம் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச நாணய நிதியம் அடுத்த தவணையாக 344 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க உள்ளதால் செலவு மீட்பு விலையை மீட்டெடுப்பதை பொறுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக தற்போதைய அரசாங்கம் இந்த ஆண்டு ஜனவரியில் மின்சார கட்டணங்களை 20% குறைத்தது. இருப்பினும் இது செலவு மீட்பு விலை நிர்ணயம் அல்ல என்பதால் இந்த நடவடிக்கை குறித்து சர்வதேச நாணய நிதியம் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியால் ஆதரிக்கப்படும் இலங்கையின் சீர்திருத்த திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வை முடிக்க பொருளாதார கொள்கைகள் குறித்த ஊழியர்கள் மட்ட ஒப்பந்தத்தை சர்வதேச நாணய நிதியமும் இலங்கை அதிகாரிகளும் சமீபத்தில் எட்டினர். இந்த மறு ஆய்வு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவால் அங்கீகரிக்கப்பட்டவுடன் இலங்கைக்கு சுமார் 344 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி கிடைக்கும். இதன் மூலம் இந்த ஏற்பாட்டின் கீழ் வழங்கப்படும் மொத்த சர்வதேச நாணய நிதிய நிதி உதவி சுமார் 1.7 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கும். இருப்பினும் பணியாளர் நிலை ஒப்பந்தம் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவின் ஒப்புதலுக்கு உட்பட்டது. இந்த நிலையில் இலங்கையின் லட்சிய சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் தொடர்ந்து பாராட்டத்தக்க விளைவுகளை அளித்து வருகின்றது. நெருக்கடிக்கு பிந்தைய வளர்ச்சி 2024 5% மீண்ட நிலையில் வருமான திரட்டல் சீர்திருத்தங்கள் 2022 8.2% இருந்த வருமான மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதத்தை 2024 13.5% மேம்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் கணிசமான அந்நிய செலாவணி கொள்முதல்களை கருத்தில் கொண்டு மொத்த அதிகாரப்பூர்வ இருப்பு 2025 மார்ச் மாத இறுதியில் 6.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியது. கணிசமான நிதி சீர்திருத்தங்கள் பொது நிதிகளை வலுப்படுத்தியுள்ள நிலையில் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மின்சார செலவுகள் கணக்கிடப்படுவதாகவும் மின் உற்பத்திக்கு சார்ந்திருக்கும் ஆதாரங்களை பொறுத்து கட்டணம் மாறுபடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான அமெரிக்க புலனாய்வு பிரிவின் அறிக்கையை இலங்கை நிராகரித்தால் அது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு சீற்றத்தை ஏற்படுத்தும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பேட்டியொன்றில் இதனை தெரிவித்துள்ள அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரி ஜாரான் ஹாசிம் என அமெரிக்க புலனாய்வு பிரிவின் விசாரணை அறிக்கையில் உறுதிபட கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இலங்கை வேறு விதமான கதைகளை ஊக்குவிப்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு சீற்றத்தினை ஏற்படுத்தும். இதனால் அவர் மேலும் இலங்கைக்கு எதிராக வரிகளை விதிப்பார். உக்ரைனின் அரசியல் தலைமைத்துவத்திற்கு எதிராக நடந்து கொண்டது போல இலங்கைக்கு எதிராக நடந்து கொள்ளலாம். ராஜதந்திர நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கலாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற பிறகு அப்போது அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டு கலந்துரையாடினார். இதன்போது இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க அமெரிக்க புலனாய்வு பிரிவின் உதவியை வழங்கினார். நான் அமெரிக்க தூதுவரை தொடர்பு கொண்ட தருணத்தில் ஏற்கனவே அமெரிக்க புலனாய்வு பிரிவின் குழு இலங்கை வந்திருந்தது.
அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் என்னுடன் பேச விரும்புகின்றார் என தெரிவித்தார்கள். அதன் பின்னர் நாம் இருவர் தொலைபேசி மூலம் உரையாடினோம். ஜனாதிபதி ட்ரம்ப் அமெரிக்க புலனாய்வு பிரிவின் உதவி உட்பட அனைத்து உதவிகளையும் வழங்கினார். அதன் பின்னர் அமெரிக்க தூதுவருடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அமெரிக்க புலனாய்வு பிரிவின் முகவரும் கலந்து கொண்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டிருந்த தருணத்தில் அமெரிக்க புலனாய்வு பிரிவின் முகவரால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. தற்போது டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவி வகிக்கின்றார். அன்று அமெரிக்க புலனாய்வு பிரிவு முன்னெடுத்த விசாரணை அறிக்கை ஜாரான் ஹாசிமே சூத்திரதாரி என தெரிவிக்கின்றது என நான் நினைக்கின்றேன். நாங்கள் இதனை மீண்டும் குழப்பினால் என்ன நடக்கும்? ஜனாதிபதி ட்ரம்பிற்கு கோபத்தை ஏற்படுத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நீங்கள் அறிவீர்கள். எங்களால் எதனையும் செய்ய முடியாது. யாருக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடாது என்பது எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை பெலியத்த நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் பெலியத்தவிலிருந்து திக்வெல்ல நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 30 பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் தங்காலை மருத்துவமனையிலும் பெலியத்த ஹக்போதிய மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பெலியத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார் மற்றும் யாழ் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பெய்யும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
எல்லையில் எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பஹல்கம் பகுதியில் பயங்கரவாதிகள் கடந்த ஏப்ரல் 22ஆம் திகதி பிற்பகல் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலால் பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் மாறி மாறி கெடுபிடிகளை விதித்துள்ளன.
மேலும் இதன் காரணமாக இரு நாடுகளிடையே விரிசல் அதிகரித்துள்ளது. தவிர இரு நாட்டு எல்லையிலும் போர் பதற்றம் நிலவுகிறது. இரு நாடுகளும் எல்லை பகுதியில் படைகளை குவித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே கடந்த 4 நாட்களாக எல்லையில் அத்துமீறி போரில் ஈடுபட்டு வரும் பாகிஸ்தான் இராணுவத்தை இந்திய படை விரட்டியடித்து வருகிறது. தொடர்ந்து போர் மற்றும் காஷ்மீரின் நிலைமை குறித்து மத்திய அமைச்சரவை இந்திய இராணுவத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் எல்லையில் எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், எங்களது படைகளை நாங்கள் பலப்படுத்தியுள்ளோம், ஏனெனில் அது இப்போதைக்கு விரைவான நடவடிக்கையாக உள்ளது. எனவே இந்த சூழ்நிலையில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியம். அதன் காரணமாகவே இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்தியா தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பாகிஸ்தான் ராணுவம் அரசாங்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அவர்களுடைய தாக்குதல் உடனடியாக நிகழும். ஆகையால் பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது. எங்களது நாட்டுக்கு நேரடி அச்சுறுத்தல் இருந்தால் மட்டுமே நாங்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார். வரி விதிப்புகளுக்கு பிறகு அது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு சீன ஜனாதிபதி தன்னை தொலைபேசியில் அழைத்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் தெரிவித்த நிலையில், அமெரிக்காவிடம் வரிகள் தொடர்பாக எந்தவித பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என சீனா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அண்மையில் பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டியளித்த டொனால்ட் ட்ரம்ப் சீன ஜனாதிபதி க்சி ஜின்பிங் தன்னை தொலைபேசியில் அழைத்தார் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என சீன வர்த்தக அமைச்சகம் மறுத்துள்ளது. மேலும் வரிகள் தொடர்பாக அமெரிக்காவுடன் எந்த ஆலோசனையோ பேச்சுவார்த்தையோ நடைபெறவில்லை என்று அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம் தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக அமெரிக்கா கூறுவது தவறாக வழிநடத்தும் செயல் என்றும் வரிப்போரை தொடங்கியது அமெரிக்கா தான், அதை உண்மையிலேயே சரி செய்ய விரும்பினால் முதலில் அவர்கள் தங்கள் தவறுகளை சரி செய்ய வேண்டும். அடுத்தவர்களை மிரட்டுவதையும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதையும் நிறுத்திவிட்டு சீனாவிற்கு விதித்த வரிகள் அனைத்தையும் முழுமையாக நீக்க வேண்டும் என்றும் சீன தூதரகம் வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.